இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பஸ் நிலையம் அருகே கஞ்சா விற்ற வாலிபர் கைது. கைது செய்ய முயன்றபோது தப்பிக்க முயற்சித்ததால் கீழே விழுந்து கை முறிவு. சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த மீனவருக்கு 12 ஆண்டு சிறை. புதுச்சேரி நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. இலங்கை சிறையில் இருந்து விடுதலையான மீனவர்கள் ஆளுநருடன் சந்திப்பு. மாலை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி பேருந்து நிலையம் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டிருந்த வாலிபரை போதை தடுப்பு பிரிவு போலீசார் பிடிக்க முயன்றபோது அவர் தப்பிக்க முயற்சித்ததில் வாய்க்காலில் விழுந்து கைமுறிவு ஏற்பட்டது. மேலும் அவரை கைது செய்து விசாரணை செய்ததில் அவரிடமிருந்து 4 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. புதுச்சேரியில் கஞ்சா விற்பனையை கட்டுப்படுத்த போலீசார் ஆபரேஷன் விடியல் என்கிற பெயரில் தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி ரோடியர்பேட் பகுதியில் அமைந்துள்ள தற்காலிக பேருந்து நிலையம் அருகே கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக போதை தடுப்பு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி கடந்த 3 நாட்களாக போலீசார் பேருந்து நிலையம் சுற்றியுள்ள பகுதியில் ரகசிய கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது சந்தேகப்படும்படியாக ஒரு வாலிபர் அங்கும் இங்கும் இருட்டில் சுற்றித் திரிவதைக் கண்ட போலீசார் அவரை பிடிக்க சென்றபோது போலீசாரை கண்டு அவர் அங்கிருந்து தப்பி ஓட முயன்றதில் அருகே இருந்த வாய்க்காலில் தவறி விழுந்தார். இதில் அவரது இடது கையில் முறிவு ஏற்பட்டது. தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளித்து விசாரணை செய்ததில் அவர் புதுச்சேரி GN பாளையம் சித்தானந்தம் என்றும் விற்பனைக்காக கையிருப்பில் 1 கிலோ கஞ்சாவும் அவர் வீட்டை சோதனை செய்ததில் அங்கு 3 கிலோ 4 கிலோ என கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டு போலீசார் அதனை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட சித்தானந்தத்தை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறைச்சாலையில் போலீசார் அடைத்தனர். மேலும் சித்தானந்தம் மீது காலாப்பட்டு பல்கலைக்கழக பகுதியில் மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த வழக்கு நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று தொடங்கியுள்ள 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை புதுச்சேரி மற்றும் காரைக்காலைச் சேர்ந்த 8632 மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்கி ஏப்ரல் 15 வரை நடக்கிறது. புதுச்சேரியில் அரசு பள்ளிகள் அனைத்தும் CBSE பாடத்திற்கு மாற்றப்பட்டதால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தேர்வு நடைபெற்று முடிந்துவிட்டது. இந்நிலையில் தமிழக அரசின் பாடத்திட்டத்தினை பின்பற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் மட்டும் இன்று தொடங்கும் தேர்வினை எழுதுகின்றனர். அதன்படி புதுச்சேரியில் உள்ள 146 தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 7278 மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். இவர்களுடன் 573 தனி தேர்வர்களும் சேர்ந்து மொத்தம் 7851 பேர் இந்த தேர்வை எழுதுகின்றனர்.
இவர்களுக்காக புதுச்சேரியில் 20 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் காரைக்காலில் 28 தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 497 மாணவ மாணவிகள், 284 தனித் தேர்வர்கள் என 781 பேர் தேர்வு எழுதுகின்றனர். இவர்களுக்காக 6 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்காலைச் சேர்ந்த மொத்தமாக 8632 மாணவ மாணவிகள் இந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதுகின்றனர். மேலும் தேர்வு மையத்திற்குள் எந்தவித எலக்ட்ரானிக் பொருட்களும் கொண்டு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் இடங்களில் மின்சாரம் தடைபடாமல் இருக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக புதுச்சேரி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டு அண்மையில் விடுவிக்கப்பட்ட காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் மற்றும் அனைத்து மீனவ பஞ்சாயத்து குழுவினர் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை ஆளுநர் மாளிகையில் சந்தித்து மாலை அணிவித்து நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். சமீபத்தில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி காரைக்கால் மீனவர்கள் உட்பட 13 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்து சிறையில் அடைத்தது. அதில் ஒரு மீனவருக்கு காலில் துப்பாக்கி குண்டு பாய்ந்து காயமடைந்து இருந்தார். அவருக்கு முழுமையான மருத்துவ சிகிச்சை அளிக்கவும் கைது செய்யப்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்தவும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் இலங்கையில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளை தொடர்பு கொண்டு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையில் மத்திய அரசு மேற்கொண்ட துரித நடவடிக்கை காரணமாக மீனவர்கள் விடுவிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து விமானம் மூலமாக சென்னை வந்து சேர்ந்த மீனவர்களில் காலில் குண்டு அடிபட்ட மீனவரின் மருத்துவ சிகிச்சைக்காக சென்னையில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையை நேரடியாக தொடர்பு கொண்டு காயமடைந்த மீனவருக்கு உயர்தர மருத்துவ சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்ததையும் மற்ற மீனவர்கள் தங்களது சொந்த ஊருக்கு செல்ல ஏற்பாடு செய்ததையும் நெகிழ்ச்சியோடு நினைவு கூர்ந்து துணைநிலை ஆளுநருக்கு மாலை அணிவித்து நன்றியை தெரிவித்தனர். மேலும் துணைநிலை ஆளுநர் தனது சட்டமன்ற தொடக்க உரையில் மீனவர்களுக்கான மேம்பாட்டு திட்டங்களை குறிப்பிட்டு பேசியதை பெருமையோடு குறிப்பிட்டனர். மீனவர்கள் மீது அவர் கொண்ட அளவில்லா அன்பிற்காக துணைநிலை ஆளுநரை தங்கள் குடும்பத்தில் ஒருவராக மீனவர்கள் கருதுவதாகவும் தெரிவித்தனர். உரையாடலின் போது குண்டடிப்பட்ட மீனவரின் நலத்தை விசாரித்த துணைநிலை ஆளுநர் எல்லை தாண்டி மீன் பிடிப்பதாக எழும் சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மத்திய அரசை வலியுறுத்தி உள்ளதையும் அதன் அடிப்படையில் காரைக்கால் மீனவர்கள் அந்தமான் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் ஆழ்கடல் மீன்பிடிக்க ஊக்குவிக்கும் ஒரு தொலைநோக்கு செயல் திட்டம் உருவாக்கப்பட்டு வருவதையும் துணைநிலை ஆளுநர் தெரிவித்தார். கடந்த வாரம் டெல்லி சென்றிருந்த போது மத்திய மீன்வளத்துறை அமைச்சரை சந்தித்து இதுகுறித்து பேசியிருப்பதாகவும் அதற்கான செயல் திட்டம் மத்திய மாநில அரசால் உருவாக்கப்பட்டு வருவதையும் குறிப்பிட்டார். அது மட்டுமல்லாமல் காரைக்கால் பகுதியின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்த இருப்பதையும் மீனவர்களின் நீண்ட நாள் கனவு திட்டமான ஸ்மார்ட் மற்றும் ஒருங்கிணைந்த மீன்பிடி துறைமுகம் அமைக்க பிம்சி திட்டத்தின் கீழ் 130 கோடியை மத்திய அரசு நிதி ஒதுக்கி இருப்பதையும் அது விரைவில் காரைக்கால் மீனவ மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட உள்ளதையும் எடுத்துக் கூறினார்.
புதுச்சேரியில் சிறுமியிடம் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட மீனவருக்கு 12 ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி எம் புதுக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த முனியப்பன் மீனவரான இவர் கடந்த 2021ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தனது வீட்டருகே விளையாடிக் கொண்டிருந்த 5 வயது சிறுமியை கடத்தி அவரிடம் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து அப்போது சிறுமியின் பெற்றோர் கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் முனியப்பனை போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து இந்த வழக்கானது கடந்த 4 ஆண்டுகளாக புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இவ்வழக்கில் அனைத்து சாட்சியங்களையும் விசாரித்த நீதிபதி சுமதி குற்றம் சாட்டப்பட்ட முனியனுக்கு இன்று 12 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 26,000 அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க அரசுக்கு நீதிபதி பரிந்துரைத்தார். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தில் மின்வாரிய தினக்கூலி ஊழியர் பணியின் போது மின்சாரம் தாக்கி டிரான்ஸ்பார்மில் உயிருக்கு போராடிய அதிர்ச்சியூட்டும் வீடியோ காட்சிகள் வெளியாக உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தில் இயங்கி வரும் தனியார் திருமண மண்டபத்தின் அருகேயுள்ள டிரான்ஸ்பார்மில் மின்வாரியத்தில் தினக்கூலி ஊழியராக பணியாற்றும் சந்திரசேகர் என்பவர் பராமரிப்பு பணி செய்து கொண்டிருந்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கியதில் மேலிருந்து டிரான்ஸ்பார்மர் மீது குப்புற விழுந்துள்ளார். இதில் மீண்டும் மின்சாரம் தாக்கியதில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் கிடந்துள்ளார். இதனை அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து கூச்சலிட்டனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த சக மின்துறை ஊழியர்கள் மின்சாரத்தை துண்டித்தனர். படுகாயமடைந்த சந்திரசேகரை மீட்டு அரியூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கடலூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மின்வாரிய தினக்கூலி ஊழியர் மின்சாரம் தாக்கி டிரான்ஸ்பார்மர் மீது உயிருக்கு போராடிய அதிர்ச்சியூட்டும் வீடியோ சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவிலில் 10ஆம் தேர்வு தொடங்கியதை அடுத்து மாணவர்கள் பெற்றோர்களுடன் வந்து 1008 சகஸ்ரநாம அர்ச்சனையில் பங்கேற்றனர். லட்சுமி ஹயக்ரீவரின் சகஸ்ரநாம அர்ச்சனை மாணவர்கள் தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவதற்காக, மேல் படிப்பில் சிறந்து படிப்பதற்காக செய்யப்படுகிறது. இதனையடுத்து புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ திருக்கோவிலில் 10ஆம் வகுப்பு தேர்வு இன்று தொடங்குவதை அடுத்து மாணவர்கள் பெற்றோர்களுடன் வந்து 1008 சகஸ்ரநாம அர்ச்சனையில் பங்கேற்றனர். மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஹயக்ரீவர் பெருமாளுக்கு மலர்களால் அர்ச்சனை செய்தவாறு 1008 சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யப்பட்டு மாணவர்களுக்கு பெருமாள் காலடியில் வைக்கப்பட்ட எழுதுபொருட்கள் வழங்கப்பட்டது.
லக்ஷ்மி நரசிம்ஹாய நமः.
திரிவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திரிவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we Manaveli Triveni நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திரிவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர், பழங்கள், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்பிரகாரம் வலம் வருவதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திரிவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பாக முறையில் செய்திருந்தனர். இசைப்பூக்கள் வாட்ஸ்அப் குழு நடத்தும் சித்திரை தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு ஆலோசனைக் கூட்டம் இன்று அரியாங்குப்பம் அருகே உள்ள மணவெளியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கலைவாணன் முன்னிலை வகித்தார். இளஞ்செழியன் தலைமை தாங்கினார். சட்ட ஆலோசகர் சிவக்குமார், துணைத் தலைவர்கள் தங்கதுரை, திலீபன், பொதுச் செயலாளர்கள் SPS Kumaran, Velmurugan, செயலாளர்கள் இசைவேந்தன், விக்னேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சிகள் நடத்துவது குறித்து இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் ஆங்கில புத்தாண்டு கொண்டாடுவது போல் பாண்டி மெரினாவில் தமிழ் புத்தாண்டை சிறப்பாக கொண்டாட வேண்டும். அதில் நம் பாரம்பரிய விளையாட்டு நிகழ்ச்சிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளான தாரை தப்பட்டை, சிலம்பாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், வாள் சண்டை, கொத்து வரிசை, தீ பந்தாட்டம், ஜிம்னாஸ்டிக், வான வேடிக்கை, டிஜே நிகழ்ச்சிகள் என ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலசநீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் முருகம்பாக்கத்தைச் சேர்ந்த சந்திரசேகரன் குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி கதிர்காமம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிறந்த நாளை முன்னிட்டு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் NR காங்கிரசின் இளைஞர் அணி மாநில தலைவருமான KSP Ramesh பிறந்த நாளை முன்னிட்டு கிருஷ்ணா நகரில் உள்ள ஜாலி ஆதரவற்ற குழந்தைகளுக்கான காப்பகங்களில் உணவுகளை புதுச்சேரி மாநிலம் NR Congress இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் வீரப்பன் வழங்கினார். இதில் NR Congress பிரமுகர்கள் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கூனிமுடக்கு அருகே வழுதாவூர் சேரன் நகரில் எழுந்தருளியுள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பகுதியில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று மாலை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆதி கைலாயநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாக குழுவினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பிரதோஷ வழிபாட்டில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பஸ் நிலையம் அருகே கஞ்சா விற்ற வாலிபர் கைது. கைது செய்ய முயன்றபோது தப்பிக்க முயற்சித்ததால் கீழே விழுந்து கை முறிவு. சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த மீனவருக்கு 12 ஆண்டு சிறை. புதுச்சேரி நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. இலங்கை சிறையில் இருந்து விடுதலையான மீனவர்கள் ஆளுநருடன் சந்திப்பு. மாலை அணிவித்து நன்றி தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.